ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் 16, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். அனைத்து ஆண்களும் பெண்களும் தெய்வீக மாட்சிமையை உள்ளடக்கிய பெட்டகங்களே. ஆனால் நீங்கள் சிலரை நண்பர்களாக கருதி நேசிக்கிறீர்கள், சிலரை அவர்கள் நண்பர்கள் அல்ல என கருதி வெறுக்கிறீர்கள். அவர்களை குழுக்களாக பிரித்து வைக்கிறீர்கள். சிலர் உங்களுக்கு நல்லது செய்தால் அந்த நல்லதை அவர்களுக்குள் உள்ள தெய்வீகம் என கருதுங்கள். யாராவது உங்களுக்கு தீங்கு இழைத்தால் அவர்களது கவனத்திற்கு இலக்காக ஆனதன் மூலம் அவர்களுக்கு சிறிது திருப்தியை நீங்கள் அளித்துள்ளீர்கள் என்று சந்தோஷப்படுங்கள். யாராவது உடலுக்கு தீங்கு இழைத்தால் முனிவர்கள் பாதிக்கப்படுவதில்லை. ஏனெனில் அவர்களுக்கு தாங்கள் உடல் இல்லை என்பது தெரியும். யாராவது ஆத்மாவிற்கு தீங்கு இழைக்க முற்பட்டால் முனிவர்கள் அது இயலாத காரியம் என்று அறிவார்கள். ஏனெனில் ஆத்மா எப்போதும் ஆனந்தமாகவே இருக்கிறது. ஆன்மீக சாதனையின் மூலம் இன்ப துன்பங்கள், லாப நஷ்டங்கள், வெற்றி தோல்விகள் ஆகியவற்றால் பாதிக்கப்படாத அந்த முனிவர்களைப் போல ஆகுங்கள். ஒரு சாட்சியாக, அதாவது அதிர்ஷ்டத்தின் அனைத்து களியாட்டங்களையும் ஆர்வமின்றி காணும் ஒரு சாட்சியாக இருங்கள். ஆராய்வது இவை அனைத்தும் உங்களது மனதின் கன நேரத்தில் களையும் கற்பனைகளே என்பதை எடுத்துக்காட்டும். ஜபம் மற்றும் தியானத்தின் மூலம் அந்த பரபிரம்மத்துடன் ஒன்றர கலந்து விடுங்கள். இப்போதிலிருந்தே பற்றின்மையை பழகிக் கொள்ளுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கப்படுத்தி கொண்டு வாருங்கள். ஏனெனில் நீங்கள் பிரியமானவை என்று பிடித்து கொண்டு இருக்கும் அனைத்தையும் விட்டுவிட வேண்டிய ஒரு நாள் வரும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.